அவன் பற்றி நல்ல தகவலே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் வந்து அவன் நாம் தமிழரோட தான் ரிலேட்டடாக இருக்கான், வெற்றி குமரனோட தான் இருக்கான். கோயம்புத்தூரில் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவரோட சப்போர்ட்டோட எல்லாம் ஆரம்பிக்கிறானுங்க. ஆரம்பித்து டெபாசிட் கலெக்ட் பண்ணுறானுங்க. டெபாசிட் கலெக்ட் பண்ணிவிட்டு ஏப்ப விட்டுறாங்க. அது என்ன சொல்கிறாங்க, 2000 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணாங்க தான் சொல்கிறாங்க. மாலத்தீவு, இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், australia, அங்கே இவன் கம்பெனி நடத்துகிறான். நேற்று தானே ஸ்கூலில் வந்து பேசுகிறான், இப்போ தானே செய்திகள்லேயே அடிப்பட ஆரம்பிக்கிறான். இவன் எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்க முடியும்? பார்த்தா 2015லேயே இவன் வேலையை ஆரம்பிச்சிட்டான். இப்போ இவன் அமைச்சர்களை மீட் பண்ணுறது எதுக்காகனா, ஆனால் அதுக்கப்புறம் இவனுடைய பேக்ரவுண்ட்ஸை கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. முதல்ல அவன் ஏமாற்றி சேர்த்த பணம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவங்கள், மெத்தட்ஸ், ப்ளஸ் வந்து ஆர்எஸ்எஸ் கான்டாக்ட், ப்ளஸ் வந்து இந்த அஃபிஷியல்ஸ் பியூரோக்ராட்ஸோட விஷயங்கள், ஃப்ராடில் சம்பாரித்த பணத்தை ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஒரு வேஷம் போட்டு, எந்த வேஷம் போட்டால் உனக்கு வந்து ஹவாலா டிரான்சாக்ஷனுக்குள்ள கேள்வி வராது? ஆன்மீகம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Dhamodharan Prakash இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் தோழர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
அரசு பள்ளிகளில் சொற்பொழிவாற்றினார் அப்படின்ற காரணத்தினால் Mahavishnu அப்படின்ற ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை ஒரு சொற்பொழிவு அப்படின்றது ஒரு பொது பெயர். ஆக்சுவலாக அந்த சொற்பொழிவின் பெயரில் அவர் என்ன சொன்னார் அப்படின்றதா இங்க ஒரு மிகப்பெரிய விஷயமா மாறி இருக்கு. இது போன்ற கருத்துக்கள், பிற்போக்கான கருத்துக்கள், இதை பலர் வந்து கடந்த காலங்களில் பல சாமியார் அப்படின்ற உருவங்கள்ல, சாமியார் அப்படின்ற பெயர்கள்ல பலரும் வந்து பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு Mahavishnu வும் பேசியிருக்கிறாரு. இதை பார்த்த உடனே, Mahavishnu வினோட இந்த பேச்சை கேட்ட உடனே உங்களுக்கு ஒரு பத்திரிகையாளராக, ஒரு 30 ஆண்டு துறை அனுபவம் பெற்ற ஒரு பத்திரிகையாளராக, இதற்கு முன்னர் இது போன்ற பல சாமியார்னு பேர்ல இருந்த நபர்கள் பேசியதையும் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு தோன்றியது என்ன?
இது ஒரு கிரே ஏரியா. ஃபர்ஸ்ட் எனக்கு கோபம் வந்துச்சு, பயங்கரமாக கடுமையான ஒரு கோபம் வந்துச்சு, ஒரு வெறியே வந்துச்சு. பார்வையற்ற மாற்றுத்திறனாளியாக இருந்த அந்த தமிழாசிரியர், எனக்கு தமிழாசிரியர்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா தமிழாசிரியர்கள் தான் நம்மளை வளர்த்தது. என்னுடைய தாய்மொழி வேற மொழி, ஆனால் தமிழுக்குள் பேசுவதற்கு, தமிழ் பத்திரிகையாளர் ஆவதற்கு நான் ஒரு விஞ்ஞான பட்டதாரி. ஆனால் மொழி இயலுக்குள்ளே வந்து என்னை கொண்டு வந்தது வந்து அந்த ஆன்சிலரி சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய லாங்குவேஜ் 1 லாங்குவேஜ் 2வாக இருக்கக்கூடிய அந்த மொழி பாட இயல் தான் வந்து நம்மளை கொண்டு வந்துச்சு. எனக்கு தமிழாசிரியர்கள் மேலே அளப்பரிய காதல். சின்ன வயசுலேருந்து தமிழ் மீதும் காதல் இருக்கும், தமிழாசிரியர்கள் மீதும் அளப்பரிய காதல். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர், அதுவும் தமிழ் ஆசிரியர், அவர் முனைவர் பட்டம் பெற்றவர். அவர் +2ல அவர் படிக்கும்போது முதல் பாடத்துல தேர்ந்தவர் அப்படின்ற பேக்ரவுண்ட்லாம் வருது. அதெல்லாம் அப்ப தெரியல. ஆனா அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்பது மிகவும் நியாயமா இருந்தது. நம்ம இதுதானே பண்ணுவோம் வாழ்க்கை ஃபுல்லா, நம்ம இதுதானே கேள்விகள் கேட்பதனால் தானே பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்பதனாலே. அவர் பகுத்தறிவுல PhD வாங்கினவர் அவர். அந்த மாதிரி ஒரு ஆசிரியரை வந்து 10வது ஃபெயில் இவன் வந்து டாமினேட் பண்ணி, உங்க பேர் என்ன, if you ask question I will ask the question. இங்கிலீஷே தப்பு, I will ask the கொஸ்டின்றான். ஆடா உளறான் இவன். ஏய், இந்த மாதிரி ஒரு பள்ளியில பண்றான் அப்படின்னும் போது அதை பார்க்கும்போது ரொம்ப கோவம் வந்துச்சு. ஆனா இது என்ன ப்ராடக்ட்னு நம்ம அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகையாளர்னு அடுத்தது இது எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு அவனை பத்தின ஒரு பெரிய ஆராய்ச்சிக்குள்ளேயே போச்சு. இவ்வளோ ஓப்பனா சேலஞ்ச் பண்ணது இருக்குல்ல, அது பிரம்மாண்டமான கோவத்தை தான் வந்துச்சு வச்சுக்கோங்களேன். இதே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பான் தான் அவன் கிட்டத்தட்ட உத வாங்கியிருப்பான் அவன். இந்த மாதிரி நம்ம கிட்டலாம் பேசியிருந்தானா, யார் நீ, என்ன நீ, ஏது நீ, எப்படி நீ, உன் பேர் என்ன அப்படின்னு. பொதுவாக பத்திரிகையாளர் சந்திப்புல பேரை கேட்டாலே கோவம் வரும் நமக்கு. ஓ, எந்த டிவியா இருந்தா உனக்கு என்ன பதில் சொல்லு, அது தானே பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வந்திருக்க. நிறைய பேர் கேட்பாங்க, seeman கேட்பாரு, அண்ணாமலை கேட்பாரு, விஜயகாந்த் ஒரு தடவை சிக்னல்லாம் பண்ணாரு, காரி தூ அப்படின்னாரு. இதெல்லாம் வந்து ரொம்ப கோவம். இப்போ நம்ம ஃபீல்டுக்கு போகிற பத்திரிகையாளராக இல்லாமல் தலைமை பத்திரிகையாளராக இருக்கிறதுனால நமக்கு அந்த இது. ஆனால் இதை கேட்டவுடனே அந்த இயல்பான அந்த கோவம் தான் வந்துச்சு. ஒரு ரவுடி சண்டைக்கு வலிக்கிற மாதிரி, உன் சிஇஓக்கு தெரியாதது உனக்கு தெரியுமா? சிஇஓன்றவர் அரசு அதிகாரி, இவர் வந்து ஆசிரியர். ரெண்டு பேருமே கேட்டகரி வேற. ஆசிரியர் வந்து இயல்பிலேயே அடிப்படையிலேயே சிஇஓவை விட உயர்ந்தவர். படிப்புல வந்து எந்த ஆசிரியர்களும் குறை வச்சதா வரலாறே கிடையாது. நல்ல ஆசிரியர்கள். நான் தரங்கிட்டு போன ஆசிரியர்களை பற்றிலாம் நான் பேச விரும்பல. நல்ல ஆசிரியர்கள் அப்படிதான் இருப்பாங்க. அவர் வந்து மாற்றுத்திறனாளி. அவர் வந்து நியாயத்தை கேட்கிறாரு. நியாயத்தை கேட்கும்போது இவன் அவங்க ஸ்கூலுக்குள்ளேயே வந்துட்டு பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டெலாம் இவன் கேட்குறான். என்ன அர்த்தம் இதுக்கு? இப்போ யார் இதை அலோ பண்ணா? முதல்ல கோபம் வந்தது பள்ளிக்கல்வித்துறை மேலே தான் கோபம் வந்தது. அந்த சிஇஓ மேலேயும் வந்தது. அப்போ கண்ணப்பன் இருக்காரு. அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வித்துறை செயலாளர்கள் மேலே வந்துச்சு. அதுக்கப்புறம் அமைச்சர் மேலேயே வந்துச்சு. anbil mahesh poyyamozhi மேலேயே அந்த கோவம் வந்துச்சு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அவரு? அவரு டேபிளில் பிள்ளையார் சிலை வச்சிருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி நீ எந்த இடத்துல எங்க நிற்கிற? இது இந்த கோவத்துக்கான காரணம்னா இது திராவிட ஆட்சி. பெரியாரு, கலைஞர், அண்ணா, இந்த பிரின்சிபிள்ல வரக்கூடிய ஒரு ஆட்சி. இது எடப்பாடி ஆட்சியாக இருந்தால் இந்த கேள்வியே கிடையாது. அவங்க எல்லாத்துக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், பிஜேபியோட காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள். அந்த மாதிரி எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒன்று நடக்குது. அதுவும் ஒருத்தன் சின்ன பையன், ரிலேட்டிவ்லி அந்த வாத்தியாரை விட சின்ன பையன்.
நீங்க சொல்றீங்க இப்போ அது அவரை பற்றி ஒரு பின்னணியை பற்றி ஆராய்ந்தோம் அப்படின்ட்டு. ஆராயும் பொழுது உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன?
அவன் பற்றி நல்ல தகவலே கிடைக்கல. ஃபர்ஸ்ட் வந்து அவன் நாம் தமிழரோட தான் ரிலேட்டடாக இருக்கான், வெற்றி குமரனோட தான் இருக்கான். அதுக்கப்புறம் ஒரு திரைப்படம் இயக்குறான், அதுக்கப்புறம் ஒரு குறும்படம் இயக்குறான், அதுக்கப்புறம் ஒரு திரைப்படத்தோட விநியோகஸ்தராக போகிறான். அப்படியே போகிறான். முதல்ல வந்து சன் டிவியில் ஸ்டாண்டப் காமெடியனாக வரான். அந்த ஸ்டாண்டப் காமெடியனாக இவன் இருக்கிறது வந்து இவனை பெரிய அளவுக்கு எக்ஸ்போஸ் பண்ணிச்சு. ரொம்ப அட் the very early ஏஜராக வரான். அதோட அவன் படிப்பை விட்டுக்கிறான். 10th fail, ரைட்டா? 10வது ஃபெயிலு இவன். அதுக்கு மதுரைக்கு பக்கத்தில் ஒரு ஊர், அங்கேருந்து சன் டிவியில் ஏதோ ஒரு விதத்தில் உள்ள நுழைஞ்சிடுறான். நுழைஞ்சிட்டு ஸ்டாண்டப் காமெடியனாக இருக்கான். தொடர்ந்து அந்த ஸ்டாண்டப் காமெடியில் தொடர்ந்து ரெப்ரசன்ட் பண்ணுறான். அப்போது இவனை பற்றின ஒரு பார்வை என்பது தமிழ்நாடு முழுக்க உழுது. அவனை சுற்றி இருக்கிறவங்களும் உழுறாங்க. அப்போ அவனோட மாமா ஒருத்தர் இருக்கார். மாமா வந்து அவனை அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது திருப்பூருக்கு போகிறாங்க. திருப்பூரில் போய் ரெயின் ட்ரீ அப்படின்னு ஒரு ஹெர்பல் மாத்திரைகளை தயாரிக்கிறதுக்கான ஒரு நிறுவனத்தில் இவனுங்க அசோசியேட் ஆகுறானுங்க. இந்த ஈமு கோழி காலகட்டம், அதாவது ஈமு கோழி முட்டை வந்து இவ்வளோ பெரிய முட்டை, அது எதுக்குமே யூஸ் ஆகாது, ரைட்டா? ஆம்லெட்டும் போட முடியாது. ஆனால் அந்த ஈமு கோழி வளர்ப்பில் பல கோடி ரூபாய் நன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஈமு கோழி வளர்ப்பை வந்து பெரிய அளவுக்கு சொல்கிறாங்க. இந்த NBFC அப்படி நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனிஸ் அப்படின்றது வந்து 91-96 ரொம்ப பெருசு. தேக்கு மர வலை, ரைட்டா?
தேக்கு மரம் வலை பயங்கர நன்மை தரும், அது வலை இது வலை அப்படின்னு, ஆட்டுக்குட்டி வலை, கோழி குஞ்சு வலை, அதுதான் நன்மை தரும் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்திட்டு, நீங்கள் வந்து எங்ககிட்ட ஃபைனான்ஸ் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு வட்டி அதிக வட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்பிஎஃப்சிஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த என்பிஎஃப்சிஸ் வந்து 2015 காலகட்டத்திலையும் பெருசாக, குறிப்பாக திருப்பூரில் தான் பாசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலம் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. நாங்கள் வந்து நிலம் வாங்கி கொடுக்குறோம், அதில் வந்து உங்களுக்கு நிறைய லாபம் வரும் அப்படின்றது தான் பாசியுடைய கான்செப்ட். அந்த பாசி நிதி நிறுவன மோசடியில் பிரமோத்குமார்ன்ற ஒரு போலீஸ் அதிகாரி ஐஜிஏ அதில் வந்து ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டவர் வந்து இப்போ சென்னை நகர கமிஷனர் இருக்கக்கூடிய அருண். அவர் அப்போ எஸ்பி வந்து ஒரு ஐஜி மேலே எஃப்ஐஆர் போட்ட வரலாறு வந்து பாசி. அது நடந்த இடமும் திருப்பூர் தான். அதே திருப்பூரில் இவங்க போயிட்டு ஜெயராம் பாபு, கார்த்திக், நாகராஜ், ராஜ் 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 என்கிற ராஜ் மரியம், ஜெயக்குமார், நாகராஜ், இந்த 6 பேர். இந்த 6 பேர்ல ஒருத்தர் இவனோட உறவினர். கார்த்திக் அப்படின்றவன் வந்து இவனுக்கு ரொம்ப க்ளோசஸ்ட் ரிலேட்டிவ். அந்த கார்த்திக்கு வந்து அன்னைக்கு ரெயின் ட்ரீல தொடங்கி இன்னைக்கு இந்த பரம்பொருள் அறக்கட்டளை வரைக்கும் வரான் அந்த பையன். அந்த பையனோட சேர்ந்து இவங்க வந்து ரெயின் ட்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இந்த டேப்லெட்ஸு இதெல்லாம் பண்ணுறாங்க.
Herbal tablets.
Herbal, full herbal. ஆர்கானிக்ன்றது ஒரு பெரிய அட்ராக்ஷன் தானே இன்னைக்கு வரைக்கும். அமெரிக்காவில் நான் வேலை செய்தேன், வேலையை விட்டு விட்டு வந்து இன்று ஆர்கானிக் ஃபார்மிங் செய்கிறேன், நான் என் மண்ணையும் விவசாயத்தையும் நேசிக்கிறேன். என்ன ஃபார்மிங் பண்ணாலும் நீ மார்க்கெட்டில் தானே விற்க போற. ஆர்கானிக்கு வந்து ஒரு பெரிய இது இருக்கு. இப்போ கூட சொல்லுவாங்க, மிஷினில் போகாத அரிசியை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் இவனுக்கு விற்கிறானுங்க. கூடவே அக்ரோ ஃபார்ம்ஸும் பண்ணுறானுங்க, சீட்டு கம்பெனியும் நடத்துகிறாங்க. சீட்டு கம்பெனியில் அதிக அப்போது இந்த இதெல்லாம் பண்ணும்போது கூடவே இன்வெஸ்டர்ஸை அட்ராக்ட் பண்ணுறானுங்க ரெயின் ட்ரீன்ற பேரில். இந்த விளம்பரங்கள் வந்து இப்போ நக்கீரன் மாதிரி இருக்கக்கூடிய வார பத்திரிகைகளுக்கெல்லாம் ரெகுலராக கொடுப்பானுங்க. பயங்கரமாக வரும், நம்ம கேட்கவே வேணாம். நமக்கு பொதுவாக எவனும் விளம்பரமே தரமாட்டான், ஆண்மை விளம்பரம் தான் தருவான் நிறைய, ரைட்டா? ஆனால் இவனுங்க விளம்பரம்லாம் கொடுப்பானுங்க. ஸோ இந்த ரெயின் ட்ரீ கொஞ்ச நாளில் கிளிக் ஆகுது.
14 ஆரம்பிக்கிறானுங்க. அப்போது MSM ஆனந்தன்னு அதிமுக மினிஸ்டர் இருக்காரு, ஒரு அம்மா மேயராக இருக்காங்க, விசாலாட்சின்னு நினைக்கிறேன், திருப்பூர் மேயர். அவங்களெல்லாம் வச்சு ஆரம்பிக்கிறாங்க. கூடவே கோயம்புத்தூரில் அண்ணன் SP Velumani அவரோட சப்போர்ட்டோட எல்லாம் ஆரம்பிக்கிறானுங்க. ஆரம்பித்து டெபாசிட் கலெக்ட் பண்ணுறானுங்க. டெபாசிட் கலெக்ட் பண்ணிவிட்டு ஏப்ப விட்டுறாங்க. அது என்ன சொல்கிறாங்க, 2000 கோடி வரைக்கும் கலெக்ட் பண்ணாங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் வரக்கூடிய ரிப்போர்ட் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, சீட்டு மோசடி வழக்கில் திருப்பூர் வேலம்பாளையம் போலீசால் கைது செய்யப்பட்டுள்ள ராஜ், நாகராஜ், ஜெயக்குமார். அப்புறம் வந்து இதில் வந்து முக்கியமான ஆள் ஜெயராம் பாபு. இவர் வந்து சென்னையில் சூசைட் பண்ணிடுறார். இவர் வந்து 1 லட்சம், 2 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் சீட்டு நடத்தியிருக்காங்க. இவங்க வந்து இந்த இந்த சோகால்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இவங்கெல்லாம் பார்ட்னராக இருந்திருக்காங்க. இவர் அடையாறில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு சோர்வாக இருந்தார். நான் போய் இங்கேயே தங்கிக்கிறேன்னா அவர் போய் இறந்துடுறாரு. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே இந்த பையன் இருக்கான். யார்? இந்த Mahavishnu எல்லாத்துலேயுமே இருக்கான். சன் டிவி கட்டு, அதுக்கப்புறம் திருப்பூர் கட்டு. திருப்பூரில் இவனுக்கு நெருக்கமான கார்த்தின்றவன் A2. Jayaram Babu செத்த உடனே அவன் தான் A1.
அந்த பண மோசடியில.
மோசடியில் A1 Karthik. இவனுக்கு ரொம்ப க்ளோஸ், விஷ்ணு Mahavishnu க்கு ரொம்ப க்ளோஸ். இதுக்கு நடுவில் இவரோட மாமா ஒருத்தர் வந்து கூடவே இருக்காரு. அவர் தான் திருப்பூருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போறாரு. அவர் வந்து மாலத்தீவில் செட்டில் ஆகுறாரு. அப்போது இந்த பணம் எங்கே போச்சு? இப்போ ஜெயராம் பாபு செத்துட்டான்னு சொல்கிறாங்க. அவர் வந்து சிட் ஃபண்டில் 2 கோடி தான். பாக்கி பல அக்ரோ ஃபார்ம்ஸு, மாத்திரை விற்கிறது, இது விற்கிறது, அது விற்கிறது, ஏகப்பட்ட இது MLM டெக்னிக்கில் ஏகப்பட்டது இது பண்ணுறானுங்க. ரொம்ப பெரிய நிறுவனமாக வரானுங்க. இதில் உண்மை என்னன்னா, ரெயின்ட்ரின்றது ரொம்ப பெரிய நிறுவனம் இன்டர்நேஷ்னலாக. ரெயின்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ரெயின்ட்ரி வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸை வந்து விற்கிறான், இந்தியா ஃபுல்லாக விற்கிறான். ஆனால் இவனுங்க போலி ரெயின்ட்ரி, அதுலேயே போலி போலி ரெயின்ட்ரி, அந்த ரெயின்ட்ரின்ற பேரை மிஸ்யூஸ் பண்ணிட்டு பண்ணுறானுங்க. இந்த கேஸ் வந்து 2015 இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் பெண்டிங் இருக்குது. இதில் சம்மந்தப்பட்ட இவரோட உறவினர் வந்து மாலத்தீவில் செட்டில் ஆகணும். இது எனக்கு எப்படி சந்தேகம் வந்ததுன்னா, இவன் வந்து மாலத்தீவு, Ilangai, Malaysia, Singapore, Australia. Australia வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரி, இருக்கிறதுலே ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரி வந்து australia. அங்கே இவன் கம்பெனி நடத்துகிறான், பரம்பொருள் பிரைவேட் லிமிடெட் நடத்துகிறான். மாலத்தீவில் ஒரு ரிசார்ட் இருக்குது இவனுக்கு, இலங்கை இருக்குது, எல்லாம் இருக்குது. நேற்று தானே ஸ்கூலில் வந்து பேசுகிறான், இப்போ தானே செய்திகள்லேயே அடிப்பட ஆரம்பிக்கிறான்.
இவன் எப்படி இவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்க முடியும்? பார்த்தா 2015லயே இவன் வேலைய ஆரம்பிச்சிட்டான். அதாவது இப்போ உனக்கு 30 வயசு, 10 வருஷத்துக்கு முன்னாடியே அவன் ஒர்க் பண்ணுறான். விசாரிக்கும் போது பார்த்தா திருப்போரூரில் ஒரு சாமியார் இருக்கார். அவர் பேர் சுப்பிரமணியன். அவர் வந்து வள்ளலார் இதை போதிக்கிறார். அவர்கிட்ட ட்ரைனிங்ல இருந்திருக்கான். சாமியார் ட்ராக் இருந்து எப்படின்னு. அதுக்கப்புறம் jaggi vasudev அவர்கிட்ட ட்ரைனிங்ல இருந்திருக்கான். 2 ட்ரைனிங் ஆச்சா. அதுக்கப்புறம் இவன் அமைச்சர்களை மீட் பண்றது எதுக்காகனா, வள்ளலாரோட கருத்துக்களை வந்து பாட புத்தகங்களை சேர்க்கணும்
அப்படின்ற பெயர்ல
இவங்க போயிட்டு அரசோட முக்கியமான இடத்துல இருக்க உதயச்சந்திரனை மீட் பண்றாங்க. உதயச்சந்திரன் வந்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் நந்தகுமார்கிட்ட சொல்றாரு. அப்போ இளம் பகவத்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஒரு ரிப்போர்ட்டரா இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸராகி இப்போ தூத்துக்குடி கலெக்டரா. இவங்க இது ஒரு டீம். இவங்க வந்து ப்ரோ பிஜேபி சிந்தசைஸ் உள்ள ஒரு டீம். இவங்க வந்து ப்ரோ பிஜேபி விஷயங்களை வந்து ஆன்மீக விஷயங்களை வந்து தேசிய உடையதான் தேசிய கல்விக் கொள்கை NEP, அதை எதிர்த்து தான் இப்போ தமிழக அரசு போராடிட்டு இருக்கு. இது திணிக்க பாடத்திட்டங்களை திணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜவஹர்னு ஒரு நல்ல பேராசிரியர் அவர் வந்து அந்த பாடத்திட்ட குழுவுல இருந்து விலகுறாரு. அவர் உதயச்சந்திரன் மேல நேரடியாக குற்றச்சாட்டு சொல்றாரு. உதயச்சந்திரன் டீம் தான் நந்தகுமார் பள்ளி கல்வித்துறை இருக்கு. அப்போ காக்கர்லா உஷா பள்ளி கல்வித்துறை செயலாளராக. இந்த டீமை வந்து அங்கேருந்து சேக் பண்ணிடுறாங்க. anbil mahesh poyyamozhi அதுக்கு ஃபைட் பண்ணி சேக் பண்ணியிருக்காரு அந்த டீம் எல்லாம். இந்த டீம் வந்து ப்ரோ இந்துத்துவா ஒர்க் எல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு இது ஒரு ட்ராக் எடுக்கிறான். ஸோ இவன் வந்து இப்படி போகும்போது இவனுக்கு RSS link வருது. இந்த பையனுக்கு கோச் பண்றாங்க. அவனுக்கு கோச் பண்ணி அவனை கீழே இறக்குறாங்க. கீதான்னு ஒரு அம்மா தான் விசாரிக்கும் போது கீதான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் இருக்காங்க. அவங்க தான் வந்து இவனை கொண்டு வராங்க அப்படின்னு. நமக்கு தெரிஞ்ச இதே மாதிரி உரை நிகழ்த்தக்கூடிய ஆட்கள் நமக்கு தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கள்ட்ட என்ன இது எப்படி இது ஒர்க் அவுட் ஆகல, அது மேலேருந்து ஒரு எஸ் வரணும், கீழே இருக்கவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு. சரி, இந்த உரைக்கு இவன் இப்படி போயிருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் இவனுடைய பேக்ரவுண்ட்ஸை கேட்கும்போது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இவன் வந்து nithyananda மாதிரியே healing பண்றான். ஹீலிங்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ். இது வந்து ராக்கி healing சொல்லுவாங்க. இது வந்து இந்து மத நம்பிக்கைகளோட சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ராக்கி healing இது வந்து இந்து மதத்துக்குள்ளேயே இருக்கு. இது வந்து ஓஷோ ரஜினிஷ் இருக்கார் இல்லையா, அவர் ஏன் ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படுறாருன்னா இந்த healing மெத்தடை யூஸ் பண்ணி தான். ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, jaggi vasudev, nithyananda, எல்லாரும் வந்து இந்த healing மெத்தடை தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து இது இது ஒரு ஸ்டடி அப்படின்னு பார்க்கும்போது என்னடா healing மெத்தட்னா மெடிடேஷன், தியானம். இந்த தியானத்து மூலமா மூலாதாரம், மணிப்பிரவாகம், சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம்ன்றது தொப்புள் பகுதி. இங்கே இப்போ ஒரு பைக்கில் போகிறோம், திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆனவுடனே இங்கே ஒரு வலி வரும். இப்போது அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்ல இங்கே தான் உயிர் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆரண்ய சக்கரம், ஆரண்ய சக்கரம்னா பொட்டு, நெத்தி பொட்டு. அதுக்கப்புறம் மூளை மேலே. உங்களோட டோட்டல் கண்ட்ரோலை நீங்கள் மேலே கொண்டு வந்துட்டீங்கன்னா நீங்கள் ஞானி. இது வந்து தியானம் மூலமாகவும் இது மூலமாகவும் பண்ணுறது. இதுக்கு வந்து பேசிக்கான அடிப்படை வந்து நம்பிக்கை. இப்போ உங்களுக்கு வந்து சுவாதிஷ்டானத்தில் ஒரு பிரச்சனை, தொப்புள் பகுதியில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பகுதியில் சில ட்ரீட்மெண்ட் மாதிரி ஒன்று பண்ணுவாங்க. அதில் வந்து 4 பேருக்கு குணமாகலாம், 4 பேருக்கு குணமாக போகலாம், இல்லை குணமாகின மாதிரி நீங்கள் நம்பலாம். இதுதான் வியாதிஸ்தர்கள் குணமடைகிறார்கள் கிறிஸ்துவத்தில், வியாதிஸ்தர்கள் குணமடைகிறார்கள் அப்படின்னு கிறிஸ்துவத்தில் சொல்லக்கூடிய நம்பிக்கை. இதெல்லாமே நம்பிக்கை. இது இந்து மத நம்பிக்கை. இந்த இந்து மத நம்பிக்கைகளை வச்சு தான் nithyananda healing பண்ணுவார். இதெல்லாம் கற்றுக்கிட்டு அவர் ஒரு நல்ல டீச்சர். nithyananda எந்த வகையில் சொன்னாலும் நல்லா விளக்கி சொல்லுவார். ரைட்டா? இவன் விளக்கி சொல்கிறான் பாருங்க, விந்தை வந்து இங்கேருந்து எடுத்துட்டு நெத்தியில பொட்டில் வச்சுட்டு நிற்க வச்சுட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 12 வருஷம் ஆகும். நீங்கள் வந்து உடல் உறவுல இவ்வளோ நேரத்தில் இருக்கலாம், இவ்வளோ நேரத்தில் பண்ணலாம் சொல்லலாம் இல்லையா? இதெல்லாமே வந்து ஓஷோ, நித்தி சொன்னது.
இந்த டீம் ஏற்கனவே சொன்னது.
ரமண மகரிஷி, jaggi vasudev. jaggi vasudev நீங்கள் கிட்ட போய் கேட்டால் கடவுளே இல்லைன்னு. கிட்ட அவருடைய விஷயங்களுக்குள்ளேருந்து ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லைன்னா நான் பெரியாரோட கொள்கை தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படி ஒரு நடிப்பு நடிப்பான். ஜக்கியுடைய பல அபிநயங்கள்ல ஒன்று. இந்த மெத்தட் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு தான் இவன் வர்றான். ஸோ இந்த பணம் முதல்ல அவன் ஏமாற்றி சேர்த்த பணம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவங்கள், மெத்தட்ஸ், ப்ளஸ் வந்து ஆர்எஸ்எஸ் கான்டாக்ட், ப்ளஸ் வந்து இந்த அஃபிஷியல்ஸ் பியூரோக்ராட்ஸோட விஷயங்கள், இந்த திராவிட இயக்கத்து ஆட்சிக்குள்ள எப்படி உள்ள நுழைய முடியும்? ஏன்னா தமிழ்நாடு தான் கல்வியில சிறந்த மாநிலம், பெட்டர் தென் கேரளா. பல இடங்கள்ல கேரளா சிறந்த மாநிலம் கல்வியில. அதுக்கு காம்பீட் பண்ணக்கூடிய ஒரு அளவுல இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்க மாநிலம் தமிழ்நாடு தான். அதுக்கப்புறம் தான் கர்நாடகா, அதுக்கப்புறம் தான் ஆந்திரா. ஸோ இன்னொன்று இங்கே தான் வந்து உள்ள ஊடுருவவே முடியல.
கேரளாக்குள்ள வந்து 30% இந்துஸ்க்குள்ள இவங்களால ஊடுருவ முடியுது. ஆர்எஸ்எஸ் கேரளா ஆர்எஸ்எஸ் தான் சவுத் இந்தியாவில் இருக்க ஆர்எஸ்எஸ்லேயே பவர்ஃபுல் ஆர்எஸ்எஸ். கொலை பண்ணுவானுங்க அவனுங்க கம்யூனிஸ்டுகளை. கம்யூனிஸ்டுகள் திருப்பி செம்மடி கொடுப்பாங்க, அதுக்கெல்லாம் கவலையே பட மாட்டாங்க. பினராயி விஜயன்லாம் யோசிச்சதே கிடையாது, அவங்க திருப்பி கொடுப்பாங்க. இதுதான் இப்போ கேரளாவை விட அவங்க யோசிக்கிறது தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டோட கல்வி முறையை, தமிழ்நாட்டோட கல்வி முறையில எப்படி உள்ள போடலாம், அதுக்கு யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம், ஒவ்வொருத்தரா. இப்போ மதுரையில் இந்த எபிசோடு வெளியில் வந்தோன்னு பார்க்கும்போது மதுரையில் ஒரு ஸ்கூலில் ஆர்எஸ்எஸ் வந்து அந்த அளவுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த வீடியோஸ்லாம் கிடைக்குது நமக்கு. இதெல்லாம் பலர் வந்து பள்ளிகளில் பேசும்போது இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இந்த பள்ளிகளில் பேசுகிற இந்த கான்செப்டே வந்து ப்ரீச்சிங். முன்னாடி நம்ம எங்கள் பீரியட்லலாம் மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒன்று இருக்கும், எம்ஐ கிளாஸ் ஒன்று இருக்கும். அதில் எங்கள் ஓவிய மாஸ்டர் வந்து பெரியாரியம் தான் பேசுவார் எங்ககிட்ட. அதனால தான் நம்மளாம் இப்படி ஆயிருக்கோம். ஃபுல்லாக பெரியாரியத்தை தான் கற்றுக் கொடுப்பாரு. கடவுள் இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக கேட்பார், கேள்வி கேட்க சொல்லுவார். நாங்களாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்போம். அவரே கேள்வி கேட்போம், மடக்கி மடக்கி கேட்போம் நாங்கள். எப்படி இல்லைன்னு சொல்லி, எப்படி இருக்குன்றீங்க, எப்படி இதெல்லாம் அப்படின்லாம் கேள்வி கேட்போம். அவரு உட்காந்து எங்கள் ஓவிய மாஸ்டர் விளக்குவார். எம்ஐ பீரியட்னா அவருக்கு ஒதுக்கிடுவாங்க. அவர் அதை கேட்டு வாங்கிடுவார். எல்லா ஸ்டாண்டர்ட்லேயும் கேட்டு வாங்கிடுவார். ஒரு 6த்துலேருந்து 10த்துக்குள்ளே 4 கிளாஸ் 5 கிளாஸ் எம்ஐ கிளாஸ் அவர் தான் வருவார். அந்த எம்ஐ பீரியடுக்கு இப்போ வந்து எம்ஐ பீரியடே இல்லை, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பீரியடே இல்லை அப்படின்றத மாற்றுறதுக்காக இவங்க வந்து அந்த புதிய கல்விக் கொள்கை வருது இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி ஆட்களை வந்து பேச விடுறது, இந்த மாதிரி பேச விடுறது. அப்போது இந்த லூப்போல பயன்படுத்துகிறான். இந்த லூப்போல பயன்படுத்தி உங்களை வந்து பேசி இதெல்லாம் பண்ணியிருக்கான்.
இந்த நடவடிக்கை இப்போ Mahavishnu அவர் பேசக்கூடிய முன்வைக்கக்கூடிய கருத்துக்கள், இதே கருத்துக்களை வச்சு இதற்கு முன்னர் வந்து பலரும் வந்தாங்க. நீங்க ஒரு பத்திரிகையாளராக அது மாதிரியான நபர்களை பார்த்திருப்பீங்க. இந்த மகாவிஷ்ணுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை நீங்க எப்படி பாக்குறீங்க? இப்படியாக வந்த நபர்கள் கடைசியாக எதை நோக்கி நகர்ந்தாங்க? உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அடிப்படையில் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
தாமுன்னு நடிகர் தாமுன்னு என்னுடைய ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்டு எனக்கு, என்னோட சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்ந்த ஆள். அவன் வந்து இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ்குள்ளே தான் போகிறான். இவங்கெல்லாம் வந்து இந்த கல்கி பகவான்னு ஒருத்தர் வந்து, அவர் வந்து ஒரு நல்ல ஸ்காலர், ரொம்ப நல்ல ஸ்காலர். அவர் தான் இந்த பேச்சுக்கலையை வளர்க்குறார்.
ரைட்டுங்களா? வந்து ஓஷோ வந்து பேச மாட்டார் அவ்வளோவா. ரமண மகிழ்ச்சி ஜக்கி பேசினா கேட்டுலாம் இருக்க முடியாது, போரடிக்கும். ஆனால் இவங்க எல்லாருமே வந்து பேச்சுக்கலையை கற்றுக்கிறது வந்து கல்கி பகவான் அவர்கிட்ட தான் கற்றுக்கிறாங்க. அவர் பல உதாரணங்களை, நல்ல ஸ்காலர், பேர் பல உதாரணங்களை சொல்லி கிள்ளி பேசுவார். அதுதான் இந்த கலைகளுக்கான நீட்சி. நித்தி பேசுனதும் சரி, கதவை திற காற்று வரட்டும், இந்த ரீசன்ட் பீரியட்ல தான் இதுக்குள்ள இந்த விஷயங்கள்லாம் வருது. இப்போது தாமு வந்து அவன் வந்து என்ன பண்ணுவார், அவர் கொஞ்சம் நல்லா மாடரேட்டாக தான் போவார். அவர் இந்த மாதிரி இந்துத்துவா ட்ராக்குள்ளெல்லாம் இல்லை, அந்த மனுஷன் மாடரேட்டாக போவார். அவங்க ஆழ்நிலை தியானத்துக்கு கொண்டு போவார். நீங்கள் வந்து அதை நினைங்க இதை நினைங்கன்னுவாங்க. இப்போ அதை நினைங்க இது நினைங்கன்னு பசங்களை சொல்லும்போது அதுங்க அழ ஆரம்பிக்கும். ரைட்டா, உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறார், உங்கள் அப்பா எவ்வளோ யோசிக்கிறார், உங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அதை நினச்சி நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு மாடர்ன் தியரி. இது அந்த எம்ஐ கிளாஸ் அந்த காலத்தில் இருந்ததை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சஸ் அப்படின்ற ஒரு தியரி பல கல்லூரிகளில் நடக்கும். இதோட எக்ஸ்டென்ஷன் தான் வந்து இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த healing ப்ராசஸ்க்குள்ளே போகிறது, சினிமா பாட்டு பாடுறது, அந்த வீடியோஸ்லாம் இவன் பார்க்குறோம். சினிமா பாட்டு பாடுறது, இது பண்ணுறது, நித்தியும் ஜக்கியும் இதுதான். இதே மாதிரி இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் ப்ரொஃபஷனல்ஸு எல்லா ப்ரொஃபஷனல்ஸையும் ஹேண்டில் பண்ணும்போது தான் நித்தி என்ன பண்ணுறாரு, ஒரு அமெரிக்கா பொண்ணை வந்து அமெரிக்கா பொண்ணையும் அமெரிக்கா ஆணையும், ரைட்டா, பைசெக்சுவல் நித்தி ரெண்டு பேரையும் இது பண்ணும்போது ஒரு அமெரிக்காவில் மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிராமின் பொண்ணு தான் நித்திக்கு கேமரா வைக்குது. நித்தி வந்து இப்போ உயிரோட இருக்கானா இல்லையான்றது ஒரு சந்தேகம். அவன் செத்து ஒரு வருஷம் ஆச்சு. பழைய வீடியோக்கள் தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 பேர், ரஞ்சிதா உட்பட ஒரு 5 பேர் அவன் சொத்தெல்லாம் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல், அப்படின்னு ஒரு தேரி இப்போ ஓடிட்டு இருக்கு.
அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு.
நித்தி உயிரோட இருக்கானா இல்லையான்னு தெரியல, அவன் எந்த நாட்டில் இருக்கான்னு தெரியல, எந்த நாட்டுக்குள்ள போறான்னு தெரியல, சவுத் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்குள்ள போறான் வரான்னு. இது எல்லாமே வந்து அமெரிக்கன் வே ஆஃப் திங்கிங் தான். ஓஷோ அவங்களுக்கு இந்தியன் பிலாசபியில வந்த ஒரு அட்ராக்ஷன், இந்திய வாழ்வியல்ல வந்த ஒரு அட்ராக்ஷன். அந்த காலத்துல இஸ்கான்னு ஒன்று வந்தது இல்லையா, இஸ்கான் அந்த கிருஷ்ண பரமாத்மா மாதிரி வேஷம் போட்டு இஸ்கான் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் இந்தியன் பிலாசபிக்குள்ள அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன். அதுலேருந்து ஓஷோ அதுல வந்து இப்போ jaggi vasudev, nithyananda, இப்போ உபகூவம் நதியாக, உபநதி இல்லை இது உபகூவம் நதி, இவன் Mahavishnu வரைக்கும். ஸோ ஃப்ராடில் சம்பாரித்த பணத்தை ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஒரு வேஷம் போட்டு, எந்த வேஷம் போட்டால் உனக்கு வந்து ஹவாலா டிரான்சாக்ஷனுக்குள்ள கேள்வி வராது, ஆன்மீகம். அந்த வேஷம் போட்டு இதுக்குள்ளே வர்றது, இதுக்குள்ளே பேசுறது, இதுதான் நடக்கும்.
சரி, இப்ப காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா உங்களுடைய நடவடிக்கை என்னவாக இருக்கு?
காவல்துறை பொறுத்த வரைக்கும் இப்போது நம்ம தான் அந்த சமூக வலைதளங்களில் இவன் ஒரு ஃப்ராடு, அங்கே ஏற்கனவே ஒரு சந்தேக மரணம் இருக்குது, இவன் வந்து ஒரு 2000 கோடி ஏமாத்தினான்னு சொல்கிறாங்க, 2000 கோடின்னே சொல்கிறாங்க திருப்பூரில் விசாரிக்கும் போது. அப்போ இவன் இவ்வளோ ஏமாத்திருக்கான்னு தெரியுது. இப்போ இவனுடைய வரம்பு மீறிய சொத்துக்கள், இப்போ இதை வந்து அமலாக்கத்துறை தான் விசாரிக்கணும். ஊருக்கெல்லாம் வந்து கூவும் அமலாக்கத்துறை. உண்மையான விஷயம் வரும்போது அமலாக்கத்துறையை பார்க்க முடியாது. நித்தி விஷயத்துலேயும் அமலாக்கத்துறை வந்து இது வரைக்கும் போய் ஃபாரின்ல எந்த இடத்துல இருக்கான்றத கண்டுபிடிக்கல. ஆன்மீகம்ன மத்திய அரசு சைலண்ட் ஆகிடும். அது வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடியது. இப்போ சென்னை நகர போலீஸ் கையில் தான் இவன் மாட்டியிருக்கான். சென்னையில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, திருவொற்றியூரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் அது மாதிரி கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இப்போது திருப்பூருக்கான லீடை வந்து நம்மலாம் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு விடக்கூடாது. இதை வந்து முழுக்க ஆராய்ஞ்சு பண்ணணும். இவனுடைய சொத்தை இது பண்ணணும். சொத்துக்களை வந்து இப்போ கஞ்சா வித்தவன் சொத்தை அட்டாச் பண்ணுறீங்க, ஏன் வந்து இந்த மாதிரி போதையை விற்கிற, ஆன்மீக போதையை விற்கிறவனுடைய சொத்துக்களை நீங்கள் அட்டாச் பண்ணணும். அவனை முழுவதும் விசாரணைக்குள்ளாக்கணும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.